ஹலோ மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? மிஸ் you lot. இன்றைக்கி லைவ் இருக்குது, ஓகே வந்துருங்க. டே பொட்ட, டே பொட்ட ரஹ்மானே, தேவடியானே, விபச்சார பெத்த விபச்சார நாயே, விபச்சாரி பெத்த கக்கூஸ் வாயன், பத்துக்கு பத்துக்கு ரூமில் கக்கூஸ் மேட்டில் இருந்த கக்கூஸ் வாயன், விபச்சார தேவடியா பொட்டேனே, டே பொட்ட பயலே, நீ இருக்கியா பொட்ட, நீனே கருவண்டு மாதிரி இருக்க, நீ இருக்கியாடா பொட்ட பயலே. அந்த ஸ்டார் ஹோட்டலில் ஸ்டார் ஸ்டார் ஹோட்டலில் டொய்லெட்டு கழுவி மனித மலம் பீ திங்கிற பீவாயனே, பொட்ட தேவடியானே, உனக்கு நேற்று நீ யார் வீட்டு நம்பரை போட்டிருந்த பொட்ட தேவடியானே? ஏ உங்கள் ஆத்தாக்கார எத்தனை புருஷனுக்கு போயிட்டு வந்தோன்னு பெத்தாடா? டேய் எத்தனை பேர் சாக்கடை தண்ணியை குடிச்சாடா பொட்ட தேவடியானே? என்ன தேவடியானே, நம்பரை கொடுத்து கோவை கார்த்தின்னு கொடுத்துருக்கிற இந்தியா நம்பரை கொடுத்து வந்து மக்களெல்லாம் என்னை நக்குங்க, என் வாயில் அடிங்க மூத்திரத்தன் இருக்க பொட்ட தேவடியானே, டே விபச்சார தேவடியானே, டே விபச்சார தேவடியானே, உனக்கெல்லாம் ஃபைவ் ஸ்டார் ரூமில் உனக்கெல்லாம் படுக்கை அங்கே இருக்க எல்லாம் ரைட்ஸ் இல்லை, நீ டொய்லெட் கழுவிக்கிட்டு இருக்க கக்குஸ் வாயேன், மனித மலம் பீ தின்னுக்கிட்டு இருக்கடா பொட்ட பயலே. ஏ பொட்ட தேவடியானே, நாட்டுக்கு நாட்டு கஞ்சாவை கடத்துகிற பொட்ட தேவடியானே, நாட்டுக்கு இலங்கை நாட்டிலேருந்து பெண்களை கொண்டு போயிட்டு வெளிநாட்டுக்கு துபாயில் விட்டு விபச்சாரம் பண்ணி எச்ச சோறு வாங்கி தின்ன பொட்ட தேவடியானே, உன்னோட டீட்டெயில்ஸ் அத்தனை எங்ககிட்ட இருக்கு பொட்ட தேவடியானே. ஏ விபச்சார தேவடியானே, உனக்கு தில்லு இருந்தால் லைவு போட்டு உன்னோட அந்த லோகோ ஹோட்டலை காட்டி தைரியமாக மக்கள் முன்னாடி இந்த ஹோட்டலில் தான் இருக்கே வாடின்னு கூப்பிடுறா பொட்ட தேவடியானே. காட்டு உள்ளுக்கும் கக்கு சூளுக்கும் பீத்திங்க போயிட்டு ஒளிஞ்சிக்கிற பன்னி பயலே, இருட்டில் காட்டிக்கிட்டு போகிற பன்னி பயலே, இருட்டில் காட்டினா எப்படி பன்னி பயலே எங்களுக்கு புரியும்? பொய்யான நம்பரை போட்டிருக்க நேற்று கார்த்திக்கோ அந்த கார்த்தி பொட்டை விட்டு நம்பரை போட்டு ஏன்டா எல்லாரும் மக்கள் வந்து உங்கள் அம்மாவை புழுத்த சொல்லியிருக்க, உன் அம்மா விட்டு வாயில் என்னவே ஊற்ற சொன்னியாமே சாக்கடை தண்ணியெல்லாம், உன் ஆத்தாக்கர் விபச்சார தேவடியா விட்டு வாயில ஏண்டா பொட்ட தேவடியானே, டே பொட்ட தேவடியானே, நீ ஒழுங்கான ஆம்பளையா இருந்தா தேவடியா பயலே, நீ ஒழுங்கான ஆம்பளையா இருந்தா ஏ ரஹ்மான் முஸ்லீம் தீவிரவாத பொட்ட தேவடியானே, பொட்டை உங்க விபச்சார ஓத்தாளுக்கு பிறந்த ஓத்தாமாவனே, நீ ஒழுங்கான ஆம்பளையா இருந்தா நீ என்ன பண்ணு, லோகோவை வச்சு முன்னுக்கு நின்று அந்த ஹோட்டல் மின்னுக்கு நின்று வீடியோ எடுத்து போடுறா பொட்டை. தைரியம் இருந்தா இங்கே பாரு, வீடியோ இல்லை லைவ் போட்டே ஆகணும், நீ போட்டே ஆகணும். உங்கள் உம்மாலே என்னோட என்னோட மூத்தரத்தை எடுத்து உன் மூஞ்சில் ஊற்றி செருப்பை கலட்டி சாத்து சாத்து நாங்கள் சாத்தலைன்னா நானே நீ பார்த்துக்குவோம். பொட்டை தேவடியான லவ் போடுறா, அந்த லோகோவுக்கு முன்னுக்கு போடணும். ஒளிஞ்சுக்கிட்டு திருட்டு பைய, திருட்டு பைய முகத்திலே விளங்குது, திருட்டு பிச்சைக்கார பைய அங்கே போயிட்டு டாய்லெட் கழுவி மனித பீ தின்னுக்கிட்டு இருக்கான். உனக்கெல்லாம் அந்த ஸ்டார் ஹோட்டலில் இருக்க தகுதி இருக்காடா? உன் ஆத்தாக்காரியை பார்த்தா ஒரு தேவடியா மாதிரி இருக்கிறா. பத்துக்கு பத்து ரோட்டில் நார்ன நார்ன தெருவில் கிடந்த சோறை எடுத்து தின்னு பிச்சை சோறு தின்னு நீ எல்லாம் வாழ்ந்த நாய்க்கு உனக்கு ஸ்டார் ஹோட்டலா? உன் முகத்தை பார்த்தாலும் இங்கே பாரு, நாய் நாய் பேண்ட் வச்சுட்டு போகல, அந்த மலத்தோடையும் கேவலமாக இருக்குடா பொட்ட நாதாரி. நான் சொன்னதை செய், நான் சொன்னதை செய்டா தேவடியா நாயே.